ஓட்டப்பிடாரம் அருகே குறுக்கு சாலையில் சென்று கொண்டிருந்த கிரேன் மின்கசிவு ஏற்பட்டதில் திடீரென தீப்பற்றி எரிந்ததால் பரபரப்பு. சுமார் முக்கால் மணி நேரமாக போராடி தீயை அணைத்து கட்டுக்குள் கொண்டு வந்த தீயணைப்பு துறையினர். தூத்துக்குடி புதிய துறைமுகம் பகுதியில் இருந்து எப்போதும் வென்றான் பகுதியில் உள்ள யார்டு ஒன்றுக்கு கிரேன் ஒன்று ஓட்டப்பிடாரம் அருகே தூத்துக்குடி மதுரை தேசிய நெடுஞ்சாலையில் தனியார் எடை நிலையம் அருகே சென்று கொண்டிருந்தது. அப்போது திடீரென மின் கசிவு காரணமாக கிரேன் தீப்பற்றி எரிந்துள்ளது. இது குறித்து அருகில் இருந்தவர்கள் ஓட்டப்பிடாரம் தீயணைப்பு நிலையத்திற்கு தகவல் கொடுத்தனர். இதையடுத்து தீயணைப்பு துறையினர் விரைந்து வந்து சுமார் முக்கால் மணி நேரமாக போராடி தீயை அணைத்து கட்டுக்குள் கொண்டு வந்தனர். மேலும் தூத்துக்குடியில் இருந்து மதுரை நோக்கி செல்லும் வாகனங்கள் மாற்றுப்பாதையில் இயக்கப்பட்டன.
ஹலோ சார், சொல்லுங்கள் சார். ஆமாம், அந்த ஃபயர் ஆக்சிடென்ட் கூப்பிட்டு தான் இப்போ போனவர் வரப்போறல. இந்த போனவருக்கு என்ன சொல்லுங்கள், அந்த விசுவல் கொஞ்சம் எடுத்துக்கிட்டு இருக்கேன், நான் சேர்த்து அனுப்பி விட்ருவோம்ல. ஆயில் உள்ளே இருக்கலாம் அந்த வண்டியில், கிரெயினில். ஆமாம், அணைச்சிக்கிட்டே இருக்காங்க, நான் எடுத்துக்கிட்டே இருக்கேன்.